வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஐந்து லட்சம் யூரோக்கள் செக் குடியரசு அமைப்பால் திரட்டப்பட்ட நிதி. பிரான்சின் லூவர் அருங்காட்சியக கொள்ளை, இருவர் கைது. உலக நாடுகளை அச்சுறுத்தும் ரஷ்யா போர் பதற்றத்துக்கு மத்தியில் களமிறங்க உள்ள அரக்கன். சுவிட்சர்லாந்தில் பெரும் பணக்காரர்களின் எண்ணிக்கை மும்மடங்கு அதிகரிப்பு. ஸ்பெயினில் ஆடு மேய்க்கும் தொழில் துறைக்கு வெளிநாட்டவர்களுக்கு அழைப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையவுள்ள பல நாடுகள் ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் நெருக்கடி. இங்கிலாந்தில் இந்திய பெண் பாலியல் துஷ்பிரயோகம், போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள். உக்ரைன் தலைநகரில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், மூன்று பேர் உயிரிழப்பு, இருபத்தொன்பது பேர் காயம். இனி விரிவான செய்திகள். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஐந்து லட்சம் யூரோக்கள் செக் குடியரசு அமைப்பால் திரட்டப்பட்ட நிதி. செக் குடியரசு நிதி திரட்டும் அமைப்பு ஒன்று உக்ரைன் ராணுவத்துக்காக பிளமிங்கோ என்ற கப்பல் ஏவுகணையை வாங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் குறைவான காலத்திலேயே ஐந்து லட்சம் யூரோக்களுக்கு மேல் நிதியை பெற்றுள்ளது. இந்த ஏவுகணைக்கு சமீபத்தில் காலமான செக் அணு இயற்பியலாளர் டானா டிரோபாவின் நினைவாக டானா ஒன்று என பெயரிடப்பட்டுள்ளது. உக்ரைனிய பாதுகாப்பு ஸ்டார்ட் அப் ஃபயர் பாயிண்டால் தயாரிக்கப்பட்ட இந்த எஃப் பி ஐந்து பிளமிங்கோ ஏவுகணையானது மூவாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கக்கூடியது மற்றும் மணிக்கு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது. இது மின்னணு போரை எதிர்க்கும் சக்தி வாய்ந்தது. உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி இது உக்ரைனின் மிகவும் வெற்றிகரமான ஏவுகணைகளில் ஒன்று என கூறியுள்ளார். உற்பத்தியாளர்கள் இந்த ஏவுகணை ஏற்கனவே போர்க்களத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கிரைமியாவில் உள்ள ரஷ்ய இலக்குகளை தாக்கியுள்ளது என்றும் தெரிவிக்கின்றனர். பிரான்சின் லூவர் அருங்காட்சியக கொள்ளை, இருவர் கைது. உலக புகழ் பெற்ற பாரிஸ் லூவர் அருங்காட்சியகத்தில் அக்டோபர் பத்தொன்பதாம் திகதி அன்று நடந்த எண்பத்தெட்டு மில்லியன் யூரோ மதிப்புள்ள அரசு ஆபரணங்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் அல்ஜீரியாவுக்கு தப்பி செல்ல முயன்ற போது சார்ல்துகோல் விமான நிலையத்திலும், மற்றொருவர் மாலிக்கு தப்பி செல்ல தயாராக இருந்தபோது சென்ட் செயின்ட் டென்னிஸ் பகுதியிலும் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவாக கொள்ளையடித்தல் குற்றச்சாட்டின் கீழ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் திருடப்பட்ட எட்டு அரச மகுட ஆபரணங்களும் இதுவரை மீட்கப்படவில்லை. இந்த கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து எஞ்சியிருந்த விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் பலத்த பாதுகாப்புடன் பிரான்ஸ் மத்திய வங்கியின் பாதுகாப்பான பெட்டகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளன.
உலக நாடுகளை அச்சுறுத்தும் ரஷ்யா போர் பதற்றத்திற்கு மத்தியில் களம் இறங்கவுள்ள அரக்கன். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் கடும் பிரயத்தனம் செய்து வரும் நிலையில் அதிக திறன் கொண்ட அணுசக்தி சோதனையில் ரஷ்யா ஈடுபட்டுள்ளது. அணுவாயுத திறனை மேம்படுத்துமாறு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய அணுசக்தி திறன் கொண்ட புரேவெஸ்ட்னிக் குரூஸ் ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டு உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தனித்துவமான தயாரிப்பை விரைவில் நிலைநிறுத்த முயற்சிப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை எந்த பாதுகாப்பு அமைப்பையும் தாக்கும் திறன் கொண்டது என ரஷ்ய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ரஷ்யா ஜனாதிபதி உயிருடன் இருக்கும் வரையில் உக்ரைனில் போர் ஓய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் சில வருடங்கள் ரஷ்யாவுக்கு எதிரான போரை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி தன்னிடம் குறிப்பிட்டுள்ளதாக போலந்து பிரதமர் கூறினார். சுவிட்சர்லாந்தில் பெரும் பணக்காரர்களின் எண்ணிக்கை மும்மடங்கு அதிகரிப்பு. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சுவிட்சர்லாந்தில் உள்ள பெரும் பணக்காரர்களின் எண்ணிக்கை மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. ஆறாயிரத்து முன்னூறு மக்கள் தொகை கொண்ட ஹெர்ஸ்கிவ் கிராமத்தில் மக்கள் தொகையுடன் ஒப்பிடும்போது குறிப்பாக அதிக எண்ணிக்கையிலான பல மில்லியனர்கள் உள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஐம்பது மில்லியன் பிராங்குகளுக்கு மேல் சொத்துக்களை கொண்ட சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் உள்ளனர். சூரிச், ஜெனீவா மற்றும் வாட் மாகாணங்களில் குறிப்பாக அதிக எண்ணிக்கையிலான பெரும் பணக்காரர்கள் வாழ்கிறார்கள். ஸ்பெயினில் ஆடு மேய்க்கும் தொழில்துறைக்கு வெளிநாட்டவர்களுக்கு அழைப்பு. ஸ்பெயினில் மிகவும் தொன்மையான ஆடு மேய்க்கும் தொழில் நடவடிக்கையை மேற்கொள்ள ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில் வெற்றிடத்தை நிரப்ப ஆப்பிரிக்கா மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்பெயினின் சிறிய கிராமங்களில் நானூறு ஆடுகள் கொண்ட மந்தையை பராமரிக்கும் பணியில் சூடானைச் சேர்ந்த ஒசாம் அப்துல்லா மென் போன்ற இளைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். இளைஞர்கள் நகர்ப்புறங்களுக்கு சென்றால் கிராமப்புறங்களில் ஆடு மேய்ப்பதில் ஆர்வம் குறைந்துள்ளது. இதனால் குடியேறியவர்களுக்கு ஐந்து நாள் பயிற்சி அளித்து பண்ணைகளுடன் இணைக்கும் வேலை திட்டத்தை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. குடியேறிகளின் உதவி இல்லை என்றால் தமது கால்நடை பண்ணைகள் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மூடப்படும் என பண்ணை உரிமையாளர்கள் எச்சரித்துள்ளனர். குடியேறி இளைஞர்களின் வருகையால் ஸ்பெயினின் பாரம்பரிய செம்மறி ஆடு பால் சீஸ் உற்பத்தி பாதுகாக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையவுள்ள பல நாடுகள் ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் நெருக்கடி. ஐரோப்பிய ஒன்றியத்தில் விரைவில் புதிய நாடுகள் இணைத்துக் கொள்ளப்படும் என தகவல் வெளியாகியுள்ளன.
இதன் மூலம் தமது உறுப்பு நாடுகளை அதிகரித்துக் கொண்டு ரஷ்யாவுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க ஐரோப்பிய ஒன்றியம் தயாராகி வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைய உக்ரைன், மால்டோவா மற்றும் ஜோர்ஜியா ஆகிய மூன்று நாடுகளும் விண்ணப்பித்துள்ளன. மூன்று நாடுகளும் ஒன்றியத்தில் உத்தியோகபூர்வமாக இணைந்து கொள்வதன் மூலம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புவிசார் அரசியல் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் மால்டோவா ஆகிய நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க உறுப்பு நாடுகள் இணக்கம் தெரிவித்துள்ளன. எனினும் ஜோர்ஜியா இன்னும் வேட்பாளர் நிலையில் மட்டுமே உள்ளது. ஒன்றியத்தில் இணைந்து கொள்வது பொதுவாக மிகவும் நீண்டதாகவும் கடினமானதாகவும் சீர்திருத்தங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். இங்கிலாந்தில் இந்திய பெண் பாலியல் துஷ்பிரயோகம், போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள். வடக்கு இங்கிலாந்தின் வால்சால் பகுதியில் இருபது வயதுடைய இந்திய வம்சாவளி பெண் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் வால்சால் பகுதியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது. இனவெறி காரணமாக குறித்த இந்திய பெண் பாலியல் துஷ்பிரயோக தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் முப்பது வயதுடைய வெள்ளையர் எனவும் குறுகிய முடி மற்றும் கருநிற ஆடைகள் அணிந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் தலைநகரில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், மூன்று பேர் உயிரிழப்பு, இருபத்தி ஒன்பது பேர் காயம். உக்ரைன் தலைநகர் கீவை குறிவைத்து சனிக்கிழமை இரவு ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பொதுமக்கள் மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் இருபத்தொன்பது பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். உக்ரைன் மீது சனிக்கிழமை இரவு முழுவதும் ரஷ்யா மொத்தம் நூற்று ஒரு ட்ரோன்களை ஏவியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்தது. இதில் தொன்னூறு ட்ரோன்கள் உக்ரைன் படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டன. எனினும் ஐந்து ட்ரோன்கள் நான்கு இடங்களில் தாக்கியுள்ளன. கீவ் நகரில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இரவோடு இரவாக நடைபெற்ற இந்த தாக்குதலில் பத்தொன்பது வயது இளம்பெண், அவரது நாற்பத்தாறு வயதுடைய தாயார் உள்பட மூவர் உயிரிழந்தனர். ஏழு குழந்தைகள் உள்பட இருபத்தொன்பது பேர் காயமடைந்தனர் என்று உக்ரைனின் உள்துறை அமைச்சர் இகோர் கிளிமென்கோ தெரிவித்தார்.